டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவர் ஆரம்பிக்கல, அவங்க அப்பாவே ஆரம்பிச்சது அந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆர்கனைசேஷனை. அது வந்து பல நிறுவனங்கள் அது கீழே இருக்கு. Save America, Trump Winery Golf Grounds, Trump University இருக்கு, ட்ரம்ப் ஷட்டில் இருக்கு, டொனால்டு ஜே ட்ரம்ப் ஃபவுண்டேஷன். எல்லாரும் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க, அதே மாதிரி அவரும் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு. ட்ரம்ப் என்டர்டைன்மெண்ட் ரெசார்ட்ஸ் இருக்கு, ட்ரம்ப் மார்கேஜ் இருக்கு, ட்ரம்ப் ஹோம் இருக்கு, ட்ரம்ப் மோட்டல் மேனேஜ்மெண்ட், அதாவது இங்கெல்லாம் நம்ம ஹோட்டல்னு சொல்லுவோம், அங்க மோட்டல்னு சொல்லுவாங்க, அந்த இது வச்சிருக்காங்க. இந்த நிறுவனம் தொடங்கப்பெற்றது 1927ஆம் ஆண்டு. இப்போ வந்து 2023ல இருக்கும். 96 ஆண்டுகளுக்கு மேல் அந்த நிறுவனம் ஆகுது. அதை தொடங்கின போது அதோட பேர் வந்து இ ட்ரம்ப் அண்ட் சன் அப்படிங்கிற பேர்ல தான் இருந்திருக்கு. அதோட கூட்டு எண் 44. இந்த டொனால்டு அவங்க வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னா, த ட்ரம்ப் ஆர்கனைசேஷன் அப்படின்னு மாத்துறாங்க அதை. அதோட கூட்டு எண் 82. இந்த 82ங்கிறது ராஜநிலையில் பெரிய வீட்டில் வாழ்ந்தால் கோடீஸ்வர யோகம், இல்லையேல் யோகம் இல்லை அப்படின்னு வரும். அப்ப அந்த ட்ரம்ப்புங்கிறவங்க எவ்வளவு பெரிய வீட்டில் வாழ்ந்திருப்பாங்கன்றது இது இருக்கு. ஒரு நிறுவனத்துக்கு பேரு வைக்கும் போது கரெக்டா பார்த்து கரெக்டா வச்சா எந்த அளவுக்கு கோடீஸ்வர நிறுவனமா அது வரும் அப்படிங்கிறதுக்கு இந்த ட்ரம்ப் அவங்களோட இது உதாரணம்.